நம்ம இலக்கியா சிறுகிலைகளுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறுகில வரப்போற எபிசோட்ல நம்ம கௌதம் சார் இந்த எஸ்எஸ்கேவுக்கும் அந்த கண்ணாயிரத்துக்கும் ஒரு முடிவு கட்ட போறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா சாயில் டெஸ்ட்ல பர்மிஷன் கொடுக்காம எவ்வளோ அலைய வச்சாங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க. அதுக்கெல்லாம் நம்ம கௌதம் சார் கண்டிப்பாக வரப்போற எபிசோட்ல பழி தீர்த்துக்க போறாங்க. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்ம கௌதம் சாரை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் லஞ்சு கொடுக்காம நேர்மையான வழியில் போகணும் அப்படின்னு நம்ம கௌதம் சாரும் எவ்வளோ வந்து போராடினாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கேவும் அந்த கூட்டாளி கண்ணாயிரனும் சேர்ந்து நம்ம கௌதம் சாரோடைய கையாலேயே பார்த்தீங்கன்னாக்கா லஞ்சத்தை வந்து கொடுக்க வச்சுட்டாங்க. ஆனால் அது ஒரு கருப்பு பணம். இந்த எஸ்எஸ்கேவுடைய பணத்தை கொடுத்து தான் நம்ம கௌதம் சார் பையனுக்கு இப்போ கூட அந்த டாக்குமெண்ட்ல வந்து கையெழுத்து வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த விஷயம் கண்டிப்பாக நம்ம கௌதம் சாரில் ஏற்றுக்கவே முடியல. ஏன்னா அந்த மண்ணுடைய தரத்தை பற்றி நம்ம கௌதம் சாருக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதனால நம்ம கௌதம் சார் பையனுக்கு நேர்மையாக தான் வாங்கணும்னு நினைச்சாரு. ஆனால் அந்த கண்ணாயிரம் பண்ணதுனால நம்ம கௌதம் சார் பையனுக்கு இப்படி பணத்தை கொடுத்து வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனால நம்ம இலக்கியமும் நம்ம கௌதம் சாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த கண்ணாயிரத்துக்கு ஒரு முடிவு கட்டணும், இல்லை அப்படின்னா நம்ம பரவாயில்ல இந்த எஸ்எஸ்கே கிட்ட இருந்து எப்படியும் அடித்து கொடுத்துட்டோம், ஆனால் முடியாதவங்க எத்தனையோ பேர் வந்து இருப்பாங்க, இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக முன்னேறலாம் அப்படின்னு எத்தனையோ பேர் பதினாக்க ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த கண்ணாயத்துக்கிட்ட மாட்டிக்கினா என்ன ஆகுறதா அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியம் வந்து சொல்லும்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு கண்டிப்பாக அந்த கண்ணாயத்துக்கு ஒரு முடிவு கட்ட தான் போகிறேன் அப்படின்னு மாதிரி வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் அந்த கண்ணாயத்துக்கிட்ட பணத்தை கொடுக்கும்போது ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தாங்க இல்லையா ஹோட்டலில், அந்த வீடியோ வச்சு இப்போ நம்ம கௌதம் சார் பையனாக்க விளையாட்டை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. இப்போ வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதம் சார் பையனாக்க இந்த கண்ணாயத்துக்கு அந்த வீடியோவை பையனாக்க அனுப்பி வைக்கிறாங்க. இந்த கண்ணாயிரமும் பையனாக்க அட நம்ம கௌதம் சார் ஏதோ வீடியோ அனுப்பி வச்சிருக்காங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு ஆசாசியாக அந்த வீடியோவை திறந்து பார்த்தா இந்த கண்ணாயிரம் அந்த கட்டுக்கட்டான பணத்தை பையனுக்கு மொத்தம் பண்ணுறதும் அந்த பணத்தை பார்த்து சந்தோஷப்படுறதும் அந்த பணத்தை நம்ம கௌதம் சாருடைய கையால் வாங்கினது, நம்ம கௌதம் சார்கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே பையனுக்கு ரெக்கார்டில் வந்து இருக்குது. அதை பார்த்தோன்னே இந்த கண்ணாயிரத்துக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா அந்த வீடியோ மட்டும் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸருக்கோ இல்லை அந்த லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு மட்டும் போயிடுச்சு அப்படின்னா இந்த கண்ணாயத்துக்கு காலம் முழுக்க வந்து களி தான் வந்து திங்கணும். உடனே அந்த வீடியோவை பார்த்தோன்னே இந்த கண்ணாயத்துக்கு வந்து நெஞ்சு வலியே வந்துருச்சு. நம்ம கௌதம் சாருக்கு உடனே கால் பண்ணி, சார் என்ன சார் ஏதோ வீடியோ அனுப்பிச்சிருப்பீங்க, என்ன இது, எப்போ வீடியோ எடுத்தீங்க, தயவு செய்து இந்த வீடியோவை யார்கிட்டையும் வந்து கொடுத்துடாதீங்க அப்படின்னு மாதிரி இந்த கண்ணாயிரம் பதினாக்க நம்ம கௌதம் சார்கிட்ட பயங்கரமாக வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம கௌதம் சார் எனக்கு சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தால் இப்படி லஞ்சம் வாங்கியிருப்பீங்க அப்படின்னு மாதிரி கேட்குறது மட்டும் இல்லாமல் நான் எவ்வளோ நேர்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு பார்த்தாலும் ஏன் அப்படி விட மாட்டேறீங்க, அந்த எஸ்எஸ்கேவுடைய பேச்சை கேட்டு இப்படி வந்து பண்ணிட்டீங்களா, கண்டிப்பாக நான் உங்களை சும்மா விட மாட்டேன், இந்த வீடியோவை நான் நெட்டில் வந்து போட போகிறேன், எல்லாரும் பார்க்குற மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் உங்கள் கதை அவ்வளோதான், காலம் முழுக்க நீங்கள் ஜெயிலில் தான் கம்பி எண்ணி கழித்துங்கணும் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கண்ணாயத்தை பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மாட்டி விட போகிறாங்க. கூட இந்த எஸ்எஸ்கேவுடைய போலி டாக்குமெண்ட்டையும் நம்ம Gautham sir income tax office கிட்ட ஒப்படைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வரப்போகிற எபிசோடில் என்னவெல்லாம் அரங்கேற போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.